சார் வணக்கம் சார். Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக பாருங்க. போடி பேசிட்டா நான் வேறு வண்டிக்கு வந்தாங்க, அந்த வண்டி கொஞ்சம் கம்மி தாச்சின்னு சொல்லிட்டு இந்த வண்டி பார்த்து எடுத்துட்டாங்க. வேறு லெவல் உண்மையிலே. இவங்க தோட வந்து 5வது முறை இந்த கடைக்கு வராங்க. ஒரு முறை வந்தால் நல்லா இல்லை வண்டி, அடுத்த முறை வாங்க நான் வேறு வண்டி தரேன்னு சொன்னேன், வந்து எடுத்துட்டாங்க வண்டி. நல்லா இருக்கணும். சென்னை தண்டார்பேட்டைங்களா, அங்கேருந்து வந்து பேசி எடுத்துட்டாங்க. ஆனால் விடாமுயற்சி விஸ்வரூபம், விடாத வந்து எடுத்துட்டீங்க வண்டியை. சொல்லுங்கள், எங்கே தர சொல்லுங்கள்.
திருவத்தூர் தனியார்பேட்டிலேருந்து வரேண்ணா. வாங்க, ரேட்டு எல்லாம் கம்மியாக இருக்குது, நல்லபடியாக முடிச்சு தராப்புல.
எல்லாம் வரலாமா?
எல்லாரும் நம்பி வாப்பா.
நீ பேசுனா எங்கே பேச எங்கே தர சொல்லுங்க.
நீங்க தான் பேசுறோம். நாங்கள் சென்னையிலேருந்து வரோம்.
சொல்லுங்க சொல்லுங்க, எங்கே தர சொல்லுங்க.
நாங்கள் சென்னையிலேருந்து வரோங்க. வாங்க, வந்து வாங்கிட்டு போங்க. கார் கம்மி விலைக்கு முடிச்சு தராங்க, வாங்க.
ஓகே
Thanks.
பாருங்க, இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க. புதுசாக வீடியோ பார்க்குற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் லைவாக வரும். நன்றி, வணக்கம். பாருங்க, ஒரு குடும்பமே வந்து ஜம்முன்னு வண்டி எடுத்துட்டு வாங்க பாருங்க. உள்ளவே ஒரு பட்டாளமே பாரு. இந்த மாதிரி கூட்டு குடும்பமாக வந்து எல்லாம் ஒற்றுமையாக எடுத்து போனாங்கன்னா எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். பாவங்க, மீன் வியாபாரம் பண்ணுறாங்க அவங்கெல்லாம். கொடுக்குற பொருள் நல்ல பொருளாக கொடுக்கணும், நல்லா இருக்கணும். ஆசை தாங்க. மனசாரத்துன்னு போனவங்க தான். நீங்கள் ஆட்டோவில் போகிறீங்களா? சரி சரி சரி, ஓகே ஓகே, பத்திரம். போயிட்டு ஃபோன் பண்ணுங்க. போயிட்டு ஃபோன் பண்ணுங்க. பாய். ஆ ரைட்ண்ணா. சார் வணக்கம் சார். Ranipet low budget Saravanan பேச பாருங்க. நேற்று வீடியோ போட்டேன், ஒரு ஜென் ஒன்று போட்டேன். ஆனால் வண்டி கம்மி தாச்சு, நான் வேணான்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், அதோட நல்லா இருக்குண்ணா. அது 75 எடுக்க போகிறாரு, 10 ரூபா சேர்த்து 80 ரூபாய் 12 மாடல் இண்டிகா கொடுத்துரும் பாருங்க. நல்லா இருக்கணும், மேன் மேல் வளரணும். சரியான வண்டி. வீடியோவே போடல. நம்ம வாங்கின வேலையை சொல்ல, விற்ற வேலையை சொல்ல. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு வண்டி சேல்ஸ் ஆயிடுச்சு, அதுவும் பின்னால் நிற்கிது. இன்றைக்கி ஒரு 4-5 வண்டி போகுது. அண்ணன் எங்கேருந்து வர, எத்தனை மணி வர சொல்ல.
வணக்கம், நான் காஞ்சிபுரத்துலேருந்து வரேன். நான் வீடியோவில் தான் பார்த்தேன். பார்த்துட்டு அந்த ஜென் எடுக்கலான்னு தான் வந்தேன். அப்புறம் பார்த்தா அதை விட இது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. சரி பார்த்து பண்ணி கொடுங்கன்னு சொன்னேன் அண்ணனை. சரி அண்ணனும் நல்லபடியாக முடிச்சு கொடுத்துட்டாரு, சந்தோஷம்.
எவ்வளோக்கு வாங்கினீங்க வண்டியா?
எது?
இது எவ்வளோக்கு வாங்கினீங்க?
இது 85.
என்ன மாடல் இது?
இது இப்போ 2012 மாடல் இது.
அது என்ன மாடல் இது?
அது 2001 75 சொன்னார். எனக்கு இதே வந்து பார்த்து பண்ணி கொடுண்ணா அப்படின்னு சொன்னேன். அப்புறம் அண்ணன் பண்ணி கொடுத்துட்டாரு.
எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கரலுதா?
எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. நல்ல வண்டி. அதான் சரி பண்ணி கொடுத்துட்டாரு. ரொம்ப அண்ணனுக்கு ரொம்ப நன்றி.
அப்பா ரொம்ப நாள் பார்ப்பாரு வீடியோ இதா?
அப்பா பார்ப்பாங்க. ஆமாம், நானும் நேற்று நான் எதர்ச்சியாக பார்த்தேன். மறுபடியும் அது இப்போ பார்க்குறது நேற்று ஈவினிங் தான் போட்டிருந்தீங்க. சரி பார்த்த உடனே நேற்று நைட்டே ஃபோன் பண்ணிட்டு காலைல வந்துட்டேன். ரொம்ப நன்றி.
பாருங்க, காஞ்சிபுரம் வந்தார், வந்து பேசிட்டு பாருங்க. நல்லா இருக்கணுங்க. இப்போ சொல்கிறேன், எப்போ சொல்கிறேன் பாருங்க, எண்ணம் போல் வாழ்க்கை. நன்றி, வணக்கம். அந்த வண்டியும் சூப்பராக போகுது பாருங்க. இந்த வண்டியும் கிளம்புது பாருங்க. சரிண்ணா.
ரெண்டு வண்டி கிளம்புது பாருங்க அருமையாக. சார் வணக்கம் சார், Ranipet low budget Saravanan பேச பாருங்க. இன்னைக்கு அடுத்து ரெண்டாவது வண்டி ஒரே நாளில் 3-4 வண்டி போகுது. நல்லா இருக்கணும், என்ன போல் வாழ்க்கைங்க. சொன்ன மாரி இன்னைக்கு 25 வண்டி டார்கெட் வச்சுருந்தேன், 26 வண்டி கொடுக்குறோம் பாருங்க. ஒரே வாரத்தில் அச்சீவ் பண்ணி முடிச்சிட்டேன். நம்மளால் முடியாதுன்ற வார்த்தையே கூடாதுங்க எப்பவுமே. நல்ல வண்டி பாருங்கள், இயானு பாருங்கள், 2013 மாடல், 11 13 டிஸ்ட்டு. இந்த மார்க்கெட்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் 2.25 ரூபா விற்கிற வண்டி. அண்ணன் எத்தனை 1 ரூபாய் கேட்டார், நான் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு, ஒரு 5 ரூபா சேர்த்து முன்ன பின்ன பேசி ஏற்று கொடுத்துட்டேன் பாருங்கள். நல்லா இருக்கணும். அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சேலம் மேட்டூர் அண்ணா, அங்கேருந்து வந்து காலையில் வந்தார், பேசி எடுத்துட்டாரு. எங்கேருந்து வந்தாரு சொல்ல பாருங்க.
சார் வணக்கம், நான் திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் நம்ம கார் பண்ணலாம்னு வந்தேன். நான் மேட்டூர் டேம்லேருந்து வரோம். ஸோ ரொம்ப நாளாக வண்டி வாங்கணும்னு ஆசை, கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துட்டு ஸோ அண்ணனோட வீடியோஸ்லாம் பார்ப்போம். சார் பார்த்துட்டு இன்றைக்கி ஒரு நல்ல நல்லா அமைஞ்சதே கார் வாங்குறதுக்கு வந்ததும் அண்ணனை பார்த்து இந்த வண்டி சொன்னோம். இந்த வண்டியை பார்த்துட்டு அவங்க ஓனர்கிட்ட பேசினாங்க, நல்லபடியாக பண்ணி கொடுத்தாங்க. எங்களுக்கோசம் கொஞ்சம் பேசினார். அவங்க கொஞ்சம் விடாப்பிடியாக தான் இருந்தாங்க. இருந்தாலும் அண்ணன் அவங்க பேசி எங்களுக்காக நல்ல பில்லை குறைச்சி வாங்கி கொடுத்தாரு. ரொம்ப நன்றி. நீ எல்லாம் நம்பி வாங்க, எல்லாம் நல்லா இருப்பீங்க, நல்லதாக பண்ணி தருவார் அண்ணன். ரொம்ப நன்றிண்ணா. வாங்கண்ணா.
பாருங்கள், கம்பல்சரி நேம் ட்ரான்ஸ்ஃபரு. இவர் வந்து காசுலாம் இது பண்ணிட்டாரு, காசு கொடுத்துறாரு. இதுக்கு எல்லாமே எஃப்சி இன்சூரன்ஸ் இது இருக்குது. இப்போ இந்த இண்டிகா காட்டு, இந்த இண்டிகாவுக்கும் எஃப்சி இன்சூரன்ஸ் இருக்குது எல்லாமே. இதுக்கும் நேம் ட்ரான்ஸ்ஃபர் எல்லாமே. இந்த வண்டியே டெலிவரி, இந்த வண்டியே டெலிவரி எல்லாமே DO பண்ணி கம்பல்சரி கொடுப்பாங்க. நன்றி, வணக்கம். படத்தில் சூப்பராக பேச வண்டி நச்சுன்னு. ரைட்ண்ணா ரைட்ண்ணா. சேந்தமங்கலம் போது பாருங்க வண்டி. பாருங்கள், திருவண்ணாமலை பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஊசாம்பாடி கல கிராமம். ஏற்கனவே வந்து ஒரு பிரீஸா ஒன்று குத்தம் பாருங்கள். அவங்க மச்சான் தான் இவர் எடுத்து போயிறாரு. அது நல்லா இருக்குது வண்டி, அங்கே போய் எடுத்துன்னு சொன்னோன்னே வந்து எடுத்துன்னு போகிறாங்க வந்து. நல்லா இருக்கணும் சார் வண்டி. பாருங்க சூப்பராக வண்டி. பார்த்துமா பார்த்து. இப்போ நல்ல டூ வீலர் வந்தாங்க, ரெண்டு பேர் வந்தாங்க காலைல வந்து திருவண்ணாமலை வந்து இப்போ எடுத்துன்னு போகிறாங்க பாருங்க. பாருங்கள், சென்னை அடையாறு போகுது பாருங்கள் வண்டி. அட்டகாசமாக ஒரு வண்டி, சூப்பர் வண்டி. பாரு நச்சுன்னு தூக்கிட்டாரா போனா. பத்ரா பத்ரா வண்டி பாரு, அந்த அளவுக்கு நறுக்குன்னு பாருங்க. வெறும் 5 லட்சம் ரூபாய்க்கு 17. நல்லா இருக்கும், எடுத்துன்னு போனோம். பாருங்க, ஷாப் வீடியோ போட்டு காஞ்சிபுரம் களியனூர் போது பாருங்க வண்டி. பாய். நல்லா ஆட்டினா, வேகமாக ஆட்டினா, வேகமாக ஆட்டியா? ஆ கரெக்டாக ஆட்ட.
பாவம் பாவம், சந்தோஷமாக இருக்கிறாரு பாருங்க. இவர் தான் கிட்னி, 2 கிட்னி போனவர். பாவம், நல்லா இருக்கட்டுங்க, ஒரு ஆசை. பாருங்க, திருவள்ளூர் போது பாருங்க வண்டி. சூப்பரான வண்டி சார், அருமையான வண்டி. நச்சுன்னு பாருங்க வண்டி. எல்லாருக்கும் அமைஞ்சிடாது இதெல்லாம். ரைட்ண்ணா ரைட்ண்ணா. என்ன கை வேக மாட்டாது அண்ணா. எவ்வளோ அருமையாக பாருங்க. 2.90 17 யார் தருவாங்க பாருங்க. சென்னை ஆவடி போகுது பாருங்க வண்டி. அவ்வளோ அருமையாக போகிற வண்டி. ஆமாம் சார். பாருங்க, காஞ்சிபுரம் போகுது பாருங்க. ரைட்ண்ணா, பத்துண்ணா பத்துண்ணா, போயிட்டு ஃபோன் பண்ணு. ஓ, சென்னை கூடுவாஞ்சேரி போகுது பாருங்க. அருமையான வண்டி. இவங்க 2 பேர் காரில் வந்திருக்காங்க. டிரைவர் மட்டும் எடுத்துன்னு போகிறாரு பாருங்க. பார்த்து பொறுமையாண்ணா, பொறுமையா. ரைட்ண்ணா ரைட்ண்ணா.